ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம க்ரீன் ப்ராடக்ட் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த க்ரீன் ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்ல ப்ராடக்ட். ரொம்ப பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்போ எங்கள் சார் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு கொடுத்தாரு. இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே சூப்பராக இருக்குது இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ வந்திருக்கு. ஏற்கனவே நான் ஷாம்பு, சீரம் எல்லாமே வந்து கஸ்டமருக்கு கொடுத்துருக்கேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து ஏற்கனவே ஒரு பாக்ஸ் வந்து தீந்துருச்சு. இது கஸ்டமர் கேட்டனால இன்னொரு பாக்ஸ் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த பாக்ஸில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு புதுசாக டைரி அனுப்பி வச்சுருக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் நான் வந்து ஆர்டர் பண்ணனால சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது இந்த டைரி பாருங்கள். கஸ்டமர்லாம் எழுதுனாலும் நான் எழுதி வச்சுக்கலாம், யார் யாருக்கு தரணும், யார் யார் கேட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த டீட்டெயில் எழுதுறதுக்கும் இது எனக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஷாம்பு, இந்த ஷாம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஹேருக்கு ஹேர் லாஸ் ஆகவே இல்லை. நான் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து இப்போ வந்து ரிவ்யூ உங்களுக்கு கொடுக்குறேன். சூப்பராக இருக்கும். என்கிட்ட கஸ்டமர் வந்து தொடர்ந்து இந்த ஷாம்பு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த ஷாம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஷாம்பும் வாங்கியிருக்கேன் பாருங்கள், எங்கள் கஸ்டமருக்காக. ஸ்ட்ராபெரி ஃபேஸ் வாஷ், இது சூப்பராக இருக்கும். எங்கள் கஸ்டமர் வந்து இந்த ஸ்ட்ராபெரி ஃபேஸ் வாஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. அதனால் இந்த ஸ்ட்ராபெரி ஃபேஸ் வாஷே நான் 10 போட்டிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்கள். என் கஸ்டமர் எல்லாமே கேட்டதுக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஃபாரினில் உள்ளவங்களும் என் கஸ்டமரும் இதை வாங்கிட்டு போனாங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் தேவை அப்படின்னு நான் நம்பர் தரேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்களும் என்கிட்ட வாங்கிக்கோங்க. இது வந்து ஆலிவரா ஜெல். இது பாருங்க எவ்வளோ பியூராக இருக்குன்னு. இந்த ஜெல்லு எதுவுமே வந்து கலக்கவே இல்லை. பியூர் ஆலிவரா ஜெல்லு. இதை வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாகவும் தடவிக்கலாம். தடவிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கலாம், இல்லை ஃபேஸில் கூட தடவிக்கலாம். நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். டை அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஹேர் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ இந்த ஆலிவரா ஜெல்லை நம்ம ஹேரு கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணலாம். நம்ம டை அடித்து ஒரு 2 நாள் கழிச்சோ இல்லை ஒரு நாள் கழிச்சோ நம்ம இந்த ஜெல்லை அப்ளை பண்ணி ஒரு 15 நிமிஷம் வச்சுருந்துட்டு சும்மா பச்சை தண்ணியிலே நம்ம ஹேர் வாஷ் பண்ணலாம். சூப்பராக நல்லா மாய்ஸ்சரைசிங்காக சூப்பராக இருக்கும். இது வந்து ஆலிவேரா ஜெல்லு. இதுவும் ரொம்ப பேர் யூஸ் பண்ணி கேட்டனால இந்த ஜெல்லும் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது ஃபேர்னஸ் க்ரீம். இது ஃபேர்னஸ் க்ரீம் பாருங்க, இந்த பாக்ஸு, இந்த ஃபேர்னஸ் க்ரீம். இந்த டீலர் பார்த்தீங்கன்னா பார்லர் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து இவங்க வந்து கொடுப்பாங்க. தனியாக வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா தனியாலாம் வாங்க முடியாது. எங்கள் மாதிரி பார்லர் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் இவங்க வந்து ப்ராடக்ட் வந்து தருவாங்க. அதனால் உங்களுக்கு தேவை அப்படின்னா இதை எல்லா பார்லரில் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிவிட்டு இது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி என் கஸ்டமரும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த பயம் இல்லாமல் வாங்கி இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சீல் எதுவும் இல்லாமல் வெறும் பிளைன் டப்பாலெலாம் நாங்கள் கொடுக்க கிடையாது. பாருங்கள், இதெல்லாம் வச்சுட்டு மேனு எல்லாம் அப்ரூவல் க்ரீமு பேர் போட்டது தான். நீங்கள் பயம் இல்லாமல் தாராளமாக இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு. இதே இதில் டீடன் பேக் வந்திருக்கு. நாங்கள் வந்து இந்த பேக்கை டீடன் பேக் போடுறதுக்கு இதுவும் ரிசல்ட்டு செம்ம சூப்பராக இருக்குது. என் கஸ்டமருக்கு நான் இதையும் நான் யூஸ் பண்ணுவேன். நான் உங்களுக்கு இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு தாராளமாக ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அது தெரிஞ்சதை வந்து கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்லுறேன், எது யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால. இதை வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் வந்து எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். திருச்சியில் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. திருச்சி சரௌண்டிங் இருந்தீங்க ஒரு கால் பண்ணால் போதும், நாங்களே கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்கள் இதை கேட்டீங்க அப்படின்னாலுமே இதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து எவ்வளோ என்ன அப்படின்னு வந்து விசாரிச்சுட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அது விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, இல்லை எனக்கு கொரியர் பண்ணி விட்டுருங்க அப்படின்னாலும் நான் கொரியர் பண்ணி விட்டுருவேன். அதுக்கு சார்ஜ் எவ்வளோ என்னன்னு நான் விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு இது. எல்லா ப்ராடக்ட்டும் இதில் சீரம் கூட இருக்குது. தம்பி சீரம், இது ஹேர் சீரம். இதுவும் செம சூப்பராக இருக்கும். நம்ம ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணலாம். சில பேர் கண்டிஷன் விரும்ப மாட்டிக்கிறாங்க.
கண்டிஷனர் விரும்பாதவங்க இது மாதிரி ஆலிவரா ஜெல் போட்டு நல்லா ஹேரை மாய்ஸ்சரைசிங் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கூட இந்த ஷாம்பை யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈரமாக இருக்கிறப்ப இந்த சீரத்தை நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா முடி வந்து ரொம்ப சாஃப்டாக சைனிங்காக சூப்பராக இருக்கும். இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எல்லா ப்ராடக்ட்டும் சூப்பரான ப்ராடக்ட்டு, நல்லா கேரண்டியான ப்ராடக்ட், எந்த பயமும் இல்லாமல் யூஸ் பண்ணுங்கள். என் கஸ்டமர் அப்படி தான் சொன்னாங்க. யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி, ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டு இந்த நேம்லாம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியாதுங்களா, யூஸ் பண்ணால் கொஞ்சம் தயங்குவாங்க. நான் சொன்னேன், இது பயம் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நீங்கள் மறுபடியும் எனக்கிட்டே ரிட்டன் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதை நம்பி வாங்கினாங்க. ஆனால் வந்து என்கிட்ட எந்த பாக்ஸும் ரிட்டன் வரவே இல்லை. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.